Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 27.10.2025 திங்கட்கிழமை, மூலம் நட்சத்திரம், எண் 4. நான்காம் எண். இதற்கு உரித்தான கிரகமாக எண் கணிதத்தில் சொல்லப்பட்டிருப்பது ராகு. ராகு யார்? இந்தியாவிலும் மேல்நாட்டிலும் எல்லா நாடுகளிலுமே நான்காம் எண்ணுக்கு ராகு தான். ராகு என்றால் பாம்பு, பாம்பு என்றால் முக்கியத்தன்மை விஷம். நம்முடைய வர்ணனை ராகு கேதுவை பற்றி இரண்டு பாம்புகள், கரும்பாம்பு ராகு, செம்பாம்பு கேது. இதுதான் நமது சாஸ்திரம் சொல்லுவது. எல்லா நாடுகளிலுமே ராகு என்று சொன்னால் விஷம் என்று தான் இருக்கிறது. இதில் கருத்து வேறுபாடு கிடையாது, உலகத்திலேயே எந்த இடத்திலும். அப்படிப்பட்ட ஒரு 4 எப்படி? இப்போது நாம் ஒவ்வொரு எண்களை பார்ப்பது பூரா அதனுடைய நேர்மறை கணக்கை மட்டும் பார்த்து கொண்டு வருகின்றோம். இந்த நேர்மறை கணக்கு பிறந்த கிழமை பிறந்த வேளையை இணைத்து பார்ப்பது. எதிர்மறையாக வந்தால் இந்த கருத்துக்களுக்கு நேர் மாறான கருத்தை நீங்கள் யூகித்து தெரிந்து கொள்ளுங்கள். காலமின்மையால் இத்துடன் நாம் விடுகிறோம். இந்த நான்காம் எண் சாதனை புரியும் எண். மற்ற எண்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு தனி குணம் இந்த எண்ணுக்கு உண்டு. என்ன? என்னதான் கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டம் இவர்களுக்கு கஷ்டமாக தெரியாது. இது ஒரு அற்புதமான விஷயம். கொஞ்சம் வேலை செய்துவிட்டே களைப்படைந்து மூச்சு வாங்கி அப்பா என்று சோர்ந்து விடுகின்ற நபர்கள் பலர் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு அந்த கஷ்டம் கஷ்டமாகவே தெரியாது. இது ஒரு நல்ல பண்புதான். ஆனால் எல்லா நல்லதிலும் ஒரு கெட்டது உண்டு, எல்லா கெட்டதிலும் ஒரு நல்லது உண்டு. இதில் என்ன கெட்டது வரப்போகிறது? எந்த கஷ்டம் இருந்தாலும் தான் படுகின்ற கஷ்டம் இவர்களுக்கு கஷ்டமாக தெரிவது இல்லை, உண்மை. அதேபோல் அடுத்தவர்கள் என்னதான் கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டத்தை பார்த்து இவர்களுக்கு கவலை வராது.
இது கொஞ்சம் தப்பு போல் தோன்றும். அவர்களது சுபாவம் அப்படி. அஞ்சாமை என்பது இவர்களது சொத்து. அதுவும் நேர்மறையை விட எதிர்மறையில் எண்ணாக இருந்தால் அந்த எண் ராஜச தாமச வேலைகள் இதெல்லாம் கலப்பு இருந்தால் போர் வீரர்களுக்கு மிக மிக அருகதையான எண். உறுப்பே துண்டித்தால் கூட வீரம் விடாது. அப்படிப்பட்ட ஒரு அசகாய குணம் உண்டு. இந்த ராகுவுக்கு தெய்வமே காளி, உக்கிரமான காளிதான். அடையாளம் என்று சொன்னால் போர்க்களத்திலே படுகின்ற வெட்டு காயங்கள் தான் ராகுவுக்கே பொருத்தமானது. விஷம் என்று சொல்லப்படுவது இந்த ராகுவுக்கு உரித்தான ஒன்று. எனவே இது கொத்தினால், கொத்தாதவரை ஒன்றுமில்லை, கொத்தினால் யாரை கொத்துகிறதோ அவர் அவ்வளவுதான், அவர் கதை முடிந்துவிடும். ஆக இவரை போன்ற நான்காம் எண்ணிற்கு சொந்தக்காரர்களை போன்ற நபர்களிடம் பகை வைத்து கொள்வது நமக்கு நாமே மண்ணை அள்ளி போட்டுக்கொள்வது போலதான். எதையும் எளிதில் மறக்க மாட்டார்கள். நீங்கள் செய்த நன்மையையும் மறக்க மாட்டார்கள், செய்த தீமையையும் மறக்க மாட்டார்கள். நன்மைக்கு பதிலாக நன்மைகளை செய்வார்கள். நீங்கள் செய்த தீமைக்கு பதிலாக தீமையை செய்தே தீர்வார்கள். அப்படி என்றால் பழிவாங்கும் குணம் உண்டா? உண்டு, உண்டு. நாம் எல்லோரும் நல்லபடியாகத்தான் பழக வேண்டும். குறிப்பாக நான்காம் எண் ஒருவருக்கு இருந்தால் அவரிடம் நல்லபடியாகத்தான் நாம் பழக வேண்டும். அப்படி நல்லபடியாக பழகினால் அவர்கள் நமக்கு நல்லதை செய்வார்கள். அன்பர்களே, இந்த நாலாம் எண்ணின் ஒரே ஒரு சிறு குறிப்பு. பாம்பு விஷம், நன்மைக்கு நன்மை, தீமைக்கு தீமை, அஞ்சாமை இல்லை. என்னதான் கஷ்டப்பட்டாலும் கஷ்டத்தை கஷ்டமாக நினைக்க தெரியாது. அதேபோல் அடுத்தவர் கஷ்டமும் கஷ்டமாக இவர்களுக்கு புரியாது. இதுதான் 4. இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம்.
மேச ராசி அன்பர்களே, சில நேரங்களில் இது நல்லது, இது நன்மை, இதுதான் தர்மம் என்று நாம் மிகவும் விருப்பமுடன் முயற்சியுடன் ஒரு வேலை செய்வோம். ஆனால் ஒரு சிலருக்கு அது மிக மிக தவறாக தெரிந்து அந்த தவறான கருத்து பரப்பப்படும். அதுபோன்ற நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. கவனம். ரிஷபராசி அன்பர்களே, சாதாரண பாணியில் அல்ல, ஒரு புது பாணியில் செயல்பட்டு உங்கள் தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளும் நாள் இந்த நாள். நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, ஒரு சில நேரங்களில் அடுத்தடுத்து எத்தனை தோல்விகள் வந்தாலும் கடும் விடாமுயற்சியுடன் நீங்கள் பணிபுரிவீர்கள். சில நேரங்கள் இது உங்களுக்கு நடக்கும். அப்படி முயற்சி செய்து அந்த காரியத்தை நல்லபடியாக முடிப்பீர்கள். அந்த நாட்களின் வரிசையில் இந்த நாளும் அடங்குகிறது. கடும் முயற்சியால் வெற்றி. கடகராசி அன்பர்களே, இன்று பண விஷயத்தில் கவனம் வேண்டும். பணம் கொடுத்து ஒரு ஏமாற்றத்தை நீங்கள் வாங்கிக் கொள்வது போல் காட்டுகிறது. எனவே பணச்செலவு செய்யும் நேரத்தில் தகுந்த கவனம் வேண்டும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது ஒரு செயல் ஒரு நல்ல மதிப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் ஏதேனும் ஒரு புதுமையான செயலை செய்ய வேண்டி விரும்பினால் இந்த நாளை தேர்ந்தெடுங்கள். கன்னிராசி அன்பர்களே, மங்கா புகழ் கேள்விப்பட்டிருக்கின்றோம். இன்று நீங்கள் உங்கள் திறமையை காட்டி அந்த மங்கா புகழை அடைய வாய்ப்பு உண்டு. முயற்சி செய்யுங்கள்.
துலாம் ராசி அன்பர்களே, கடும் முயற்சி இன்று உங்கள் முயற்சி, கடும் உழைப்பு, நிறைந்த லாபம் அதனால் உங்களுக்கு கிடைக்கிறது. உழைப்பு நிரம்ப இருக்கிறது, அதைவிட அதிகமாக ஊதியமும் கிடைக்கிறது. எனவே நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களே, ஒரு சில நேரங்களில் நாம் ஏற்றுக்கொண்ட வேலையை கடுமையாக உழைத்து வெற்றி பெறச் செய்கிறோம். அல்லது ஒரு சில பெரியவர்களின் ஆதரவை நாடி அதனை கிடைக்கப்பெற்று அதனால் வெற்றி அடைகிறோம். பல ரூபங்களில் அடைகின்றோம் வெற்றியை நாம் செய்யும் பணிகளில். இன்று நீங்கள் அடையும் வழி உங்களது பேச்சால், பேச்சு திறனால் செய்யும் தொழிலில் வெற்றி. தனுசு ராசி அன்பர்களே, ஒரு தத்துவ குழப்பம் இன்று மேலோங்கி இருக்கிறது உங்களுக்கு. இந்த காரியத்தை இப்படி செய்வதா அப்படி செய்வதா, எப்படி செய்தால் நன்றாக இருக்கும் என்று ஒரு குழப்பம் மேலோங்கி இருக்கும் நாளாக இருக்கிறது. நிதானம் தேவை. மகர ராசி அன்பர்களே, நாளைய கஷ்டத்தை எப்படி தீர்ப்பது என்பதற்குண்டான ஒரு மாற்று வழியை இன்று நீங்கள் கண்டுபிடிக்கும் நாள். நல்ல நாள். கும்பராசி அன்பர்களே, உறவுகளோடு, நண்பர்களோடு அல்லது சகாக்களோடு ஒருங்கிணைந்து உழைத்தால் நல்லதுதான் என்ற தத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்ளும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, இன்று நீங்கள் ஒரு வேலை செய்கின்றீர்கள். அந்த வேலையால் கிடைக்கும் நன்மைகளில் முக்கியமான நன்மை என்னவென்று கேட்டால், உங்களை சுற்றி இருந்த, உங்களை வருத்தி கொண்டிருந்த ஒரு கஷ்டம் நீங்கியது.
அந்த நல்ல காரியம் இன்றைய உங்கள் உழைப்பால் சாத்தியமாகும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.